சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் எமது காணொளியில் பார்க்க இருக்கின்ற சில முக்கிய விடயங்களாக சிவஞானம் சிறீதரன் பற்றி சில நாட்களாக ஒரு பேசுபொருளான விடயம் ஒன்று பேசப்பட்டு வருகிறது. என்ன என்று பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்துள்ளார் என்பது தொடர்பாக ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு தற்பொழுது நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முன்வைக்கப்படுகிறது. இந்த விடயமே தற்போது பேசுபொருளான ஒரு விடயமாக மாறியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது, சிங்கள மொழி பேசுகின்ற சமூக செயற்பாட்டாளராக கருதப்படுகின்ற சஞ்சய் மகாவத்த என்ற ஒரு நபர் நிதி குற்ற புலனாய்வு பிரிவிடம் சென்று ஒரு முறைப்பாடு அளிக்கிறார். அந்த முறைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது, யாழ் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராகவும் உள்ள சிவஞானம் சிறீதரன் அவர்கள் பாரதூரமான சொத்து குவிப்புகளில் ஈடுபட்டுள்ளார் என அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதாவது அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பயன்படுத்தி பல்வேறு சொத்துக்களை தன்வசம் வைத்துள்ளதாகவும், முக்கியமாக இந்த மதுசார் அனுமதி பத்திரங்களில் அவர் தன்னுடைய பினாமிகளுக்கு மதுசார் அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொடுத்து அதிலிருந்து பணம் பெற்றுள்ளதாகவும், அவருடைய மனைவி, மகன், மகள்கள் என்பன பிள்ளைகள் மற்றும் பினாமிகளாக பல்வேறு நபர்களிடம் அவருடைய சொத்துக்கள் காணப்படுவதாக ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை அவர் சஞ்சய் மகாவத்த முன்வைக்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பாக அவர் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் சென்று முதல் அதற்கான அவருடைய சிவஞானம் சிறீதரன் மீது அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அந்த குற்றச்சாட்டை அங்கு பதிவு செய்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே சிவஞானம் சிறீதரன் தொடர்பாக அவர் பாராளுமன்ற தேர்தலில் முகம் கொடுப்பதற்கு முன்னரே அவரை பல்வேறு விதமாக அவருடைய கட்சி உறுப்பினர்களே இந்த விடயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக அவர் தொடர்பான விமர்சனங்களை முன்வைத்ததை நாங்கள் அனைவரும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக கட்சியினுடைய ஒரு குழு, ஏன் வெளிப்படையாகவே சுமந்திரன் குழு, சிறீதரன் குழு என தமிழரசு கட்சியில் தற்போது இரண்டு அணிகள் பேரளவு மறைமுகமாக செயற்பட்டு வருகின்றது. அந்த நிலையில் தமிழரசு கட்சிக்குள் பனிப்போர் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர் பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த மதுபான அனுமதி பத்திரம், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு அரசியல் பிரமுகர்களுக்கு இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது. அவர்கள் தங்களுடைய பினாமிகள் மற்றும் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நிறைய பணம் வழங்கி அதை ஒரு தேர்தல் உத்தியாக ரணில் விக்ரமசிங்க கையாண்டார். இந்த நிலையில் அவ்வாறு சிவஞானம் சிறீதரனும் அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டார். அவ்வாறு அனுமதி பத்திரம் பெற்றுக் கொடுத்தார் என அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அவ்வாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதே சிவஞானம் சிறீதரன் அது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு முறைப்பாடு அளிக்கிறார். தன் மீது தொடர்பான அவதூறுகள் பரப்பப்படுகிறது, எனவே தொடர்பான விசாரணைகளை செய்து இதனை தெளிவுபடுத்த வேண்டும், மதுபான அனுமதி பத்திரங்கள் உண்மையில் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என சிவஞானம் சிறீதரன் உடனடியாக ஒரு குற்றப்பத்திரிகையை குற்றப்புலனாய்வு பிரிவிடம் தாக்கல் செய்துள்ளார். ஆனால் இன்று வரை அது தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு விதமான விசாரணைகளையோ அல்லது தொடர்பான முன்னகர்வுகளையோ செய்யவில்லை. சிவஞானம் சிறிதரனுக்கு அது தொடர்பான பதிலும் கிடைக்கவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக சிவஞானம் சிறிதரனை அவருடைய கட்சி உறுப்பினர்களே இந்த பார் அனுமதி பத்திர விவகாரத்தில் தொடர்ச்சியாக அவர் மீது விமர்சனங்கள் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சிங்கள செயற்பாட்டாளராக உள்ள இவர் சஞ்சய் மகாவத்த இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த நிலையில் சிவஞானம் சிறிதரன் தொடர்பாக குறிப்பிடுகின்ற போது இந்த சஞ்சய் மகாவத்த என்பவர் யாரென்றே தனக்கு தெரியாது, புதிய ஒரு நபர் தற்போது என் மீது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நான் இந்த குற்றச்சாட்டை எவ்வாறு பார்க்கிறேன் என்றால் இந்த குற்றச்சாட்டை நான் மிகவும் வரவேற்கின்றேன் என ஒரு கருத்தை குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் தொடர்ச்சியாக இவ்வாறு பார் அனுமதி பத்திரம் மற்றும் சொத்துக்கள் தொடர்பாக என் மீது தொடர்ச்சியாக எனது கட்சி உறுப்பினர்கள் சிலரே அவதூறுகளை பரப்புகிறார்கள் என ஒரு தெளிவாக அவர் இந்த இம்முறை வெளிப்படையாக அவர் கட்சி உறுப்பினர்களுடைய பங்களிப்பை நேரடியாக அவர் சுட்டிக்காட்டுகிறார். நிச்சயமாக இந்த செயற்பாடுகளின் பின்னணியில் கட்சியினுடைய ஒரு பகுதியினர் செயற்படுகின்றனர். குறிப்பாக கட்சியில் சேர்ந்து ஒரு 3-4 மாதங்களாகிய புதிய முகங்களாக இருக்கிறவர்கள் தன்னை ஓரங்கட்டும் செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். கட்சியின் தலைமை பதவி தெரிவின் போதும் அவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றது என்பது தொடர்பாக அவர் மௌனம் கலைத்துள்ளார். தொடர்ச்சியாக கட்சியின் ஒரு குழுவினர் என்னை ஓரம் கட்டும் செயற்பாடுகளை முன்வைக்கின்றனர். அவர்கள் வேண்டுமென்றே பொய்யான பிரச்சாரங்களை பாராளுமன்ற தேர்தலிலும் முன்வைத்தனர். தொடர்ச்சியாக இவ்வாறான கருத்துக்களை என்னாலும் கேட்டு பொறுமையாக இருக்க முடியாது. எனவே இந்த குற்றப்பத்திரிகை இந்த இவர் செய்த குற்றச்சாட்டானது இப்போது விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு விசாரிப்பதன் ஊடாக இந்த சிவஞானம் சிறிதரனிடம் இருக்கும் சொத்துக்கள் வெளிவரும். அவ்வாறு சொத்துக்கள் வெளிவருகின்ற போது உண்மையில் நான் சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்திருந்தால் அந்த சொத்துக்கள் அனைத்தையும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்த சஞ்சய் மகாவத்துக்கே அந்த சொத்துக்கள் அனைத்தையும் நான் கொடுத்து விடுகிறேன் என அவர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு இல்லை, அவ்வாறு என்னிடம் சொத்துக்கள் எவ்வாறும் நிரூபிக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக அந்த சஞ்சய் மகாவத்த மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் என சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியின் ஒரு குழுவினர் திட்டமிட்டு செயற்படுகின்ற அந்த குழுவினரும் வாயடைக்கும் இந்த செயற்பாடாக இந்த விசாரணைகளின் முடிவு அமையும் என சிவஞானம் சிறீதரன் தெரிவிக்கின்றார். நான் ஒரு ஆசிரியராக, அதிபராக, தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக, தமிழ் தேசிய பரப்பில் ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக நான் இருந்து வருகின்றேன். நான் முழுக்க முழுக்க தமிழ் மக்களின் அரசியல், அதாவது தேசிய அரசியல், தேசிய தமிழ் மக்களுக்கான உரிமை தொடர்பில் அரசியல் செய்கின்ற ஒரு நபர். எனக்கு இந்த சொத்துக்கள் தொடர்பில் ஈடுபாடோ நாட்டமோ இல்லை. எனக்கு சொத்துக்கள் சேகரிக்க நான் அரசியல் வந்தவன் அல்ல. அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ளவும் எனக்கு விருப்பமில்லை என சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். எனவே என் மீது தொடர்ச்சியாக இவ்வாறு முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் வழங்குகின்ற விதமாக இந்த விசாரணை அமையும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. எனவே என் மீது அவதூறு பரப்புகின்ற நபர்கள் மற்றும் என் மீது வேண்டுமென்றே என் கட்சியிலிருந்து செயற்படுகின்ற ஒரு குழுவினர், குறிப்பாக அவர் சுமந்திரனை நேரடியாக பேர் குறிப்பிட்டு சொல்லாவிடினும் அது அனைவருக்கும் தெரிந்தது, சுமந்திரன் தரப்பினரே இப்போது சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு மிகவும் முட்டுக்கட்டையாக இருந்து வருகின்றனர். அவருடைய ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் அவர்கள் கட்சி தனியாக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இப்போது சுமந்திரன் மாறியுள்ளார். அவருக்கு ஏற்ற வகையில் கட்சியினுடைய பதில் தலைவராக CVK Sivagnanam மாறியுள்ளார். எனவே கட்சியில் ஒரு பல்லு புடுங்கப்பட்ட நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரன் இருக்கின்றார். தொடர்ச்சியாக கட்சியினுடைய சொல் கேட்டு கட்சியினுடைய பேச்சுக்கே மதிப்பு செலுத்துவதாக அவர் தெரிவித்து தொடர்ச்சியாக நேரடியாக அவருடைய தனித்து தீர்மானங்கள் எடுக்க முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கப்பட்டு சிவஞானம் ஸ்ரீதரன் கட்சியில் இருப்பதற்காகவே மிகவும் போராடி வருகிறார். தொடர்ச்சியாக அவருடைய பல்வேறு சகாக்கள், அவருக்கு சார்பாக இருக்கின்றவர்கள் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுவதும் பல்வேறு இடங்களில் புறக்கணிக்கப்படுவதுமாக சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. சிவஞானம் ஸ்ரீதரனும் இதனை வெளிப்படையாக குறிப்பிடுகிறார். தன்னுடைய சகாக்கள் தனக்கு நெருங்கி செயற்படுகிறவர்கள் மீது தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டது. அண்மையில் இந்த சங்கானை பகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சியினுடைய தலைவராகவும் செயற்பட்ட மாவை சேனாதிராசாவினுடைய ஒரு நினைவு தினம் அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட போது அந்த குறிப்பாக வலி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரிடம் அனுமதி பெறச் சென்ற போது அதுவும் அவரும் தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர், ஆனால் சுமந்திரன் அணியினுடைய சபை உறுப்பினர், சுமந்திரன் அணிக்கு சார்பானவராக செயற்படுவதன் காரணமாக அவரிடம் அனுமதி கேட்டு சென்ற போது என்னுடைய அனுமதி இல்லாமல் எவ்வாறு நீங்கள் இவ்வாறான நினைவேந்தல்களை ஏற்படுத்தி இருப்பீர்கள் என்பது தொடர்பாகவும் என்னுடைய அனுமதி நிச்சயம் பெற வேண்டும் என்பது தொடர்பாகவும் கடிந்துள்ளார். ஆனால் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஒருவருக்கான நினைவேந்தலை செய்வதற்காக ஏன் உங்களிடம் நீங்களும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தானே அனுமதி கேட்க தேவையில்லை என்ற வகையில் ஏற்பாட்டாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இவ்வாறான முரண்பாடுகள் தொடர்ச்சியாக சிவஞானம் ஸ்ரீதரனுடைய அணியினருக்கும் சுமந்திரனுடைய அணியினருக்கும் உள்ளக ரீதியிலேயே கட்சிக்குள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் பெரும் தலைகள் இதுவரை மௌனமாகவே இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரனோடு முன்வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகளுக்கு சிவஞானம் ஸ்ரீதரன் சவால் விடும் வகையிலேயே பதில் வழங்கினார். இந்த விசாரணைகள் இடம்பெறட்டும், நான் அதற்கு தயாராக இருக்கின்றேன். அத்துடன் என்னுடைய சொத்து விவரங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்கள் வெளியிடுவதற்கான இணையதளத்தில் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்களே வருடந்தோறும் வெளியிடப்படும். அதில் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய பெயரும் 2020, 21, 22, 23 ஆண்டுகளுக்கான அவருடைய சொத்து மதிப்பு தொடர்பான விவரங்கள் வருடம் வருடம் அவர் நேரடியாக அங்கு செலுத்தப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக இணையதளத்தில் நேரடியாக அவை அனைத்து விடயங்களும் அந்த இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அதை சென்று பார்க்க முடியும் எனவும் அவர் சவால் விடுகிறார். எனவே இவ்வாறு நான் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலல்ல, நான் நியாயமாக செயற்படுகிறேன், எனவே நான் அதற்கு துணிந்திருக்கின்றேன் என சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு மிகவும் முக்கியமான இன்னும் ஒரு பாரதூரமான விடயமாக அவருடைய முக்கிய சகா ஒருவர் அவரை விட்டு விலத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது சிவஞானம் ஸ்ரீதரனுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய செயற்பாட்டாளராகவும் முன்னாள் கரைச்சி பிரதேச சபையினுடைய தவிசாளராகவும் செயற்பட்ட சண்முகராசா ஜீவராசா தற்போது சிவஞானம் ஸ்ரீதரனிடமிருந்து நான் முற்றுமுழுதாக விலகுகின்றேன், அவர் தன்னுடைய செயற்பாடுகளில் சில விடயங்களில் தலையிடுவதனூடாக அவர் தெரிவித்த கருத்தை அவர் சுட்டிக்கொள். இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க தற்போது சிவஞானம் சிறிதரனுடைய முக்கிய இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க தற்போது சிவஞானம் சிறிதரனுடைய முக்கிய சகாவாக இருந்த சண்முகராசா ஜீவராசா தற்போது சிவஞானம் சிறிதரனை விட்டு முற்று முழுதாக விலகுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அது தற்போது மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற போது அண்மையில் செம்மணியில் அணையா விளக்கு போராட்டம் இடம்பெற்றது. இதன் போது மூன்றாம் நாள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அங்கு தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஆகியோர் வருகை தந்த போது அங்கு சண்முகராசா ஜீவராசா என்பவரால் குழப்பம் ஏற்பட்டு அங்கு சிவஞானம் சாணக்கியன் என்பவர் குறிப்பாக சிவஞானம் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார். இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்ற போது சிவஞானம் ஸ்ரீதரன் இதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனால் இவ்வாறான செயற்பாடு இடம்பெற்று தனக்கு மனவருத்தம் அளிக்கின்றது, அதற்கு மன்னிப்பும் கோரினார். இந்த நிலையில் சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். தெரிவித்ததாக சண்முகராசா ஜீவராசா குறிப்பிடுகிறார். அவர் தன்னை, அதாவது இந்த சண்முகராசா ஜீவராசா என்பவர் தன்னுடைய ஆதரவாளர் அல்ல, அவர் ஒரு இராணுவ புலனாய்வுக்கு சம்பந்தமாக செயற்பட்டிருக்கிறார் என்ற விதத்தில் கூறியதாகவும், எனவே தன்னை ஒரு இராணுவ புலனாய்வாளனாக செயற்பட்டதாக குறிப்பிட்டார் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். எனவே இதுவரை காலமும் நான் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக செயற்பட்டேன், இனி நான் சிவஞானம் ஸ்ரீதரனுடன் ஆதரவாக செயற்பட மாட்டேன், அவரிடமிருந்து அவருடைய செயற்பாடுகளுக்கு ஆதரவாக இருந்து நான் முற்றிலும் விலகுகிறேன், நான் தனியாக செயற்பட போகின்றேன் என இந்த சண்முகராசா ஜீவராசா தெரிவித்துள்ளார். அணையா விளக்கு போராட்ட தருணத்தில் அவர் தொடர்பாக அவர் நடந்து கொண்ட விதம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்தனர். இதன் காரணமாக அது சிவஞானம் ஸ்ரீதரனை அதில் தொடர்புபடுத்தி அனைத்து விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. சிவஞானம் ஸ்ரீதரனை இதற்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக இவர்களை தூண்டிவிட்டதாகவும் சுமந்திரன் தரப்பும் அதனை அவ்வாறே பயன்படுத்தி கொண்டது. இதன் காரணமாக சிவஞானம் ஸ்ரீதரன் கடிந்து கொண்டு செயற்பட்டார். இந்த நிலையில் அவருக்கு தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியில் இருக்க வேண்டும், ஏனெனில் தமிழரசு கட்சியிலிருந்து ஓரங்கட்டுவதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதால் அவர் அங்கு பல்லை கடித்துக் கொண்டிருக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. எனவே தற்போது அவருடைய இந்த கருத்து இப்பொழுது சண்முகராசா ஜீவராசா தான் விலகுவதாகவும் தெரிவித்திருந்தார்.
செம்மணி புதைகுழி சர்வதேசம்தான் எங்களுக்கு ஒரு முடிவை தர வேண்டும். அன்றைய சூழ்நிலையிலே எம்மை எல்லோரும் ஒரு தப்பான அபிப்பிராயத்தை குறித்திருந்தார்கள். அது வன்மையாக கண்டிக்கப்படுகிறேன். டக்ளஸ் தேவானந்தா ஒரு விடயம், மற்றது MPP ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது எங்கட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் ஐயாவாலும் ஒரு இராணுவ புலனாய்வு என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே கதைக்கப்பட்டது. அதை உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கிறேன். நான் கட்சியிலிருந்து, இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரன் ஐயாவால் நான் 3 மாதத்துக்கு முதல் நிராகரிக்கப்பட்டு இந்த கட்சியிலிருந்து விலத்தியிருக்கிறேன். உண்மையாகவே இந்த சிவஞானம் சிறிதரன் ஐயாவும் சுமந்திரன் ஐயாவும் தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக இந்த இலங்கை தமிழரசு கட்சியிலே எத்தனையோ சிதைவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி. நாங்கள் எமது கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மக்கள் எல்லோரும் என்னிடம் பல கேள்விகள் கேட்கிறார்கள், என்ன நடந்தது, என்ன பிரச்சனை என்று. உண்மையாகவே நான் 10 வருடமாக இலங்கை தமிழரசு கட்சியிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்போடும் நான் சேர்ந்து பயணித்தோரால் அன்று தொட்டு 2009 தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலே நாங்கள் என்ன செய்தோம், எது செய்தோம் என்பது எமது விடுதலை புலிகளை பொறுத்தவரையிலே தெரியும். ஆனால் அன்றைய பொறுத்தவரையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் ஐயா கதைத்தது எனது மக்களுக்கும் எனக்கும் ஒரு கொச்சப்படுத்தக்கூடிய விடயமாக தெரிகிறது. ஆகவே இனி வரும் காலங்களிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணித்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் ஐயாவோடு பயணிக்க முடியாது என்பதை நான் கிளிநொச்சி மக்களுக்கு மனவருத்தத்துடன் தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இந்த வார்த்தை பயணித்து இனியும் மீண்டும் நாங்கள் வந்து அதில் பயணித்தால் என்னிடம் கேட்பார்கள், அவரிடமும் பல கேள்விகள் கேட்பார்கள். அவருடைய அரசியலுக்கும் நாங்கள் பங்கம் வகிக்கக்கூடாது. நாங்கள் தனிப்பட்ட ரீதியிலே தான் போக ஆசைப்படுகிறோம். இந்த தலைவர் தெரிவுகளிலே ஒரு சமரசமாக இலங்கை தமிழரசு கட்சி சமாதானமாக வந்து மீண்டும் என்னை இலங்கை தமிழரசு கட்சியில் இணைத்து கொண்டால் நான் அதிலே சேர்வதற்கும் நான் மனப்பூர்வமாக இருக்கிறேன். ஏனென்றால் எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் என்னை கட்சியிலிருந்து நிராகரித்தது சுமந்திரன் ஐயா. உண்மையாகவே அதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது எனது கட்டளை. ஆகவே இல்லை என்றால் நாங்கள் ஒரு சுயேட்சையில் தேர்தல் கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏனென்றால் கிளிநொச்சி மக்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்திலே என்னை நம்பி எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரு குரல் கொடுக்க வேண்டும். வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும். உலகத்தில் பல்லாயிரம் தமிழர்கள் என்னை பற்றி தப்பான கணக்கு போட்டிருக்கலாம். அதற்காகத்தான் இன்றைக்கு பிரஸ் மீட் நான் சந்திக்கிறேன். நான் இப்போ என்பிபி வேட்பாளர் இளங்குமரன் அவர்களும் என்னை பற்றி வன்மையாக ஒரு கீழ்த்தனமான பதிவுகளை போட்டார். அவரை வன்மையாக டக்ளஸ் ஐயா கூடி அவருக்கு ஒரு பிரச்சனைக்கு டக்ளஸ் ஐயாவுக்கு கிராஞ்சி பகுதியிலே சுண்ணக்கல் அகழ்வுக்கு எடுக்க வந்து ஒரு 3000 4000 குடும்பத்தின் வாழ்க்கையை நாசமாக்க வந்த நேரம் அவரை கலைத்த குற்றத்துக்காக அவரும் என்னை பொறுத்தவரை ஒரு அரை மத்தியாலம் ஏதோ நான் இருந்த வரலாறு எல்லாம் பொய்யில கணக்கு சொன்னார். அதெல்லாம் நான் கணக்கெடுக்கல. இளங்குமரன் ஐயா, நாங்கள் தேசியத்துக்காகவும் இந்த 60,000 மாவீரர்களுக்காகவும் 3 லட்சம் மக்களுக்காகவும் என்றும் குரல் கொடுப்போம்.